ஆச்சரியப்படுத்தும் வகையில் பிரபலமாக்கப்படும் தமிழக வெற்றிக் கழக கொடி. அண்மை காலமாகவே தமிழக வெற்றிக் கழக கொடியை பிரபலப்படுத்தும் பணியில் தமிழக வெற்றிக் கழக இளைஞர்கள் ஈடுபட்டுள்ளனர். பல வித்தியாசமான முறைகளில் தமிழக வெற்றிக் கழக கொடியை அனைவரிடமும் கொண்டு சேர்த்து வருகின்றனர். தற்போது தமிழக வெற்றிக் கழக கொடியை பிரபலப்படுத்த ஒரு புது முயற்சியை கையில் எடுத்துள்ளனர். sivakasi யில் அமைந்துள்ள தனியாருக்கு சொந்தமான ஒரு தீப்பெட்டி தொழிற்சாலையில் தமிழக வெற்றிக் கழக கொடியானது தீப்பெட்டியில் அச்சிடப்பட்டுள்ளது. இந்த தீப்பெட்டியானது விரைவில் விற்பனைக்கு வர உள்ளது. இது மட்டுமல்லாமல் ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழக கொடியை இளைஞர்கள் பல வழிகளில் பிரபலமாக்கி வருகின்றனர். குறிப்பாக கல்லூரி நிகழ்ச்சிகள், கோயில் ஊர்வலங்கள், பண்டிகைகள், கிரிக்கெட் மைதானம் என பல இடங்களிலும் பிரபலப்படுத்தி வருகின்றனர். தமிழக வெற்றிக் கழக கொடியானது குறுகிய காலத்திலேயே மக்களிடம் வேகமாக சென்று சேர்ந்து வருகிறது. இளைஞர்களும் தமிழக வெற்றிக் கழக தோழர்களும் தமிழக வெற்றிக் கழக கொடியை பிரபலப்படுத்துவதில் முனைப்புடன் செயல்பட்டு வருகின்றனர்.